இன்று வரும் வார்த்தை, சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். ஆமேன். இந்த வார்த்தை மிக பெரியது. இழந்த சமாதானம், இழந்த சந்தோஷம், இழந்த நிம்மதி, இழந்த ஆசீர்வாதம், இழந்த வாய்ப்பு, இழந்த உறவு, இழந்த மதிப்பு, இழந்த ஆரோக்கியம் கர்த்தர் திருப்பித் தர வல்லவர்.
அன்பான தேவஜனமே, இன்றைக்கு உங்களுக்காக கர்த்தர் கொடுத்த வார்த்தை, சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். 1 சாமுவேல் 30:8. இந்த வார்த்தை இன்று இழந்த ஆசீர்வாதம், இழந்த சமாதானம், இழந்த சந்தோஷம், இழந்த வாழ்க்கை முன்னேற்றம், இதையெல்லாம் நினைத்து உடைந்திருக்கிற ஒருவருக்காக வருகிறது. தாவீது ஒரு காலத்தில் மிகப்பெரிய சோதனையில் சிக்கினான். அவன் இருந்த இடம் சிக்லாக். ஒரு நாள் தாவீதும் அவன் மனிதர்களும் வெளியில் சென்றிருக்கும்போது அமலேக்கியர்கள் வந்து சிக்லாக்கை எரித்து அவர்கள் மனைவிகளையும் பிள்ளைகளையும் சொத்துக்களையும் எல்லாவற்றையும் எடுத்துச் சென்றார்கள். தாவீது திரும்பி வந்தபோது நகரம் எரிந்தது, வீடு இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை. இதுதான் எல்லாம் போன நிலை. சிலர் இப்படித்தான் இருக்கிறார்கள். வேலை போனது, காசு போனது, உறவு போனது, சமாதானம் போனது, வாழ்க்கையே போனது போல இருக்கிறது. அந்த நேரத்தில் தாவீதின் நிலைமை, வேதாகமம் சொல்கிறது, அவர்கள் அழுதழுது அழுவதற்கு வலிமையில்லாமல் போகும் வரை அழுதார்கள். 1 சாமுவேல் 30:4. அதாவது இனி கண்ணீரே வராத அளவுக்கு அழுதார்கள். இன்றைக்கு யாரோ ஒருவர் இதே நிலையில் இருக்கிறீர்கள். இனி என்னால அழ முடியல, பேச முடியல, சிரிக்க முடியல. ஆனால் கவனிங்க, தாவீதின் பெரிய ரகசியம் அதே அதிகாரத்தில் ஒரு முக்கிய வசனம். தாவீது தன் தேவனாகிய கர்த்தரால் தன்னை பலப்படுத்திக் கொண்டான். 1 சாமுவேல் 30:6. அவன் மனிதர்களிடம் ஓடவில்லை, அவன் குறை சொல்லவில்லை, அவன் பழி போடவில்லை. கர்த்தரிடம் ஓடி தன்னை பலப்படுத்திக் கொண்டான். அடுத்து என்ன செய்யலாம் என்று தாவீது செய்த முதல் காரியம் கர்த்தரை விசாரித்தான். 1 சாமுவேல் 30:8. தாவீது கர்த்தரை விசாரித்தான். நான் அந்த கூட்டத்தை தொடரலாமா? அவர்களை பிடிப்பேனா? இங்கே தாவீது கேட்கவில்லை, கர்த்தாவே ஏன் இப்படி நடந்தது? அவன் கேட்டான், நான் இப்போ என்ன செய்யணும்? இதுதான் விசுவாசம். சோதனை வந்தால் பலர் செய்வது புலம்புவது, கோபப்படுவது, பழி போடுவது, என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று பேசுவது. ஆனால் தாவீது செய்தது தேவனை விசாரித்தான். கர்த்தரின் பதில் தொடர், அதாவது நின்று விடாதே. உன் வாழ்க்கையில் இப்போ உனக்கு மனசு சொல்லும், விட்டுடு, முடியாது, போதும். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், தொடர், நிச்சயமாக பிடிப்பாய், இழந்ததை பிடிப்பாய். பலர் நினைக்கிறார்கள், நான் இழந்தது திரும்ப வருமா? கர்த்தர் சொல்கிறார், நிச்சயமாக பிடிப்பாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இந்த வார்த்தை மிக பெரியது. சில நேரம் உலகம் தருவது அரை ஆசீர்வாதம். ஆனால் தேவன் சொல்வது சகலத்தையும்.
இழந்த சமாதானம், இழந்த சந்தோஷம், இழந்த நிம்மதி, இழந்த ஆசீர்வாதம், இழந்த வாய்ப்பு, இழந்த உறவு, இழந்த மதிப்பு, இழந்த ஆரோக்கியம் கர்த்தர் திருப்பித் தர வல்லவர். தொடர் என்ற வார்த்தையின் அர்த்தம், நீ இழந்ததுக்கு பின்னாலே போ, அதாவது உன் ஆசீர்வாதத்தை விட்டுவிடாதே. இரண்டாவது, நீ ஜெபத்தை நிறுத்தாதே. சிலர் சோதனை வந்தால் ஜெபத்தை நிறுத்துவார்கள். கர்த்தர் சொல்கிறார், தொடர். மூன்றாவது, நீ விசுவாசத்தை விடாதே. விசுவாசம் இல்லாமல் எதையும் திருப்பி பெற முடியாது. தாவீது உண்மையில் என்ன செய்தான்? தாவீது கர்த்தர் சொன்னபடி தொடர்ந்தான். அவன் ஓடிப்போனான், போராடினான், பிடித்தான். பிறகு வேதாகமம் சொல்கிறது, தாவீது சகலத்தையும் மீட்டுக் கொண்டான். 1 சாமுவேல் 30:18-19. ஒரு பொருளும் குறையவில்லை, ஒரு பிள்ளையும் குறையவில்லை, ஒரு மனைவியும் குறையவில்லை. இதுதான் தேவனின் மீட்பு. இன்றைக்கு கர்த்தர் உனக்கு சொல்லும் மூன்று காரியம். ஒன்று, அழுது முடிச்சா கர்த்தரை விசாரி. கண்ணீர் நிறுத்தியதும் கர்த்தரை விசாரிக்க ஆரம்பிக்கணும். இரண்டாவது, கர்த்தர் சொன்னதை செய். தேவன் சொன்னால் போதும். மூன்றாவது, சகலத்தையும் என்ற வாக்கை பிடி. இது உனக்கான வாக்குத்தத்தம். அன்பானவர்களே, இன்றைக்கு உன் வாழ்க்கையில் நீ இழந்ததை நினைத்து உடைந்து போயிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கிறார், தொடர், நிச்சயமாக பிடிப்பாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இப்போ நாம் ஜெபிப்போம். கர்த்தாவே இயேசுவே, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இழந்ததை நினைத்து உடைந்தவர்களை நீர் பலப்படுத்தும். அவர்கள் வாழ்க்கையில் திருப்பி பெறும் காலத்தை ஆரம்பிக்கவும். கர்த்தாவே, உம்முடைய வார்த்தை சொன்ன போல தொடர், நிச்சயமாக பிடிப்பாய், சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். இந்த வாக்குத்தத்தம் எங்கள் வாழ்க்கையில் நிறைவேறட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன்.